நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு எங்கே பதிவாயிருக்குன்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் பார்க்கும்போது திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு பகுதியில் பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி பகுதியில் பத்து சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் ஒம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இதே போல் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகள், நாகம நாகப்பட்டினம், கடலூர் மாவட்டத்தில் அண்ணாமலை நகர், கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம், இந்த பகுதியிலலாம் அஞ்சு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. இது இல்லாமல் நாலு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்ரு, ரெண்டு, ஒன்று சென்டிமீட்டர்லாம் பல மாவட்டங்களில் பதிவாயிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்லையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலூர், இந்த மாவட்டங்கள் கடலூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் உட்பட இந்த பகுதியிலலாம் நல்ல மழை பதிவாயிருக்குங்கிற செய்தியை சொல்லிக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற வானிலை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நீங்கள் தொடர்ந்து வந்து வானிலை சார்ந்த எல்லா செய்திகளையும் எப்போதையும் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம்.